உம்மை போல தெய்வம் உலகில் யாரும் இல்லை, உம்மை அன்றி புகலிடம் எனக்கு வேறு இல்லை. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
அனைவரும் எழுந்து நின்று இந்த நற்கருணை ஆண்டவரை போற்றி புகழுகிற நேரம். ஆண்டவர் அற்புதங்கள் செய்கிறவர், உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகள் புரிகிறவர், விடுதலை தருகிறவர், அவமானத்தை அசிங்கங்களை எல்லாம் ஆட்சியாய் மாற்றி தருகிறவர், கசப்புகளை கண்ணீரை களி நடனமாக மாற்றுகிறவர், வாழ்க்கையினுடைய எல்லா தலங்களையும் மாற்றி கொடுக்கிற அந்த தெய்வத்தினுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆராதித்து பாடி துதிப்போம்.
விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே. விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
பரிசுத்தரே பரிசுத்தரே, உமக்கே என்றும் ஆராதனை, உமக்கே என்றும் ஆராதனை.
ஆமென். பரிசுத்தரே, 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 எல்லா நாவும் திறக்கட்டும்.
பரிசுத்தரே பரிசுத்தரே, உமக்கே என்றும் ஆராதனை, உமக்கே என்றும் ஆராதனை.
என்றும் ஆராதனை உமக்கே என்றும் ஆராதனை.
விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
கண்ணீரோடு விதைப்பவன் பெரும் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வான் என்றவர்.
ஆமென்.
இந்த இடத்துல கண்ணீரோடு விதைக்கிற பிள்ளையே, ஆண்டவர் உன்னுடைய கண்ணீரை கணக்கில் எடுத்து வைத்திருக்கிறார். உன் கவலைகளை அவர் கருத்தூன்றி பார்க்கிறார். உள்ளத்தை ஊடுருவி காண்கிற தேவன் இந்த இடத்துல கூட்டத்தின் மத்தியிலே நீ நிற்கிற பிள்ளையாக இருந்தாலும் கூட்டத்தின் மத்தியில் ஆடையை தொட்ட பிள்ளையவே அவர் கருத்தாய் கண்காணித்தவர். உன்னையும் கண்காணிக்கிறார், உன் பிள்ளைகளை கண்காணிக்கிறார், உன் வீட்டினுடைய தலைமுறையை கண்காணிக்கிறார்.
ஆமென்.
தொடர்ந்து ஆண்டவரை நோக்கி மன்றாடு. என் நம்பிக்கை ஆண்டவர் மேல் நான் வைப்பேன். ஆண்டவர் உன்னை விடுவிக்கிற தேவன். துதித்து மகிழ்ந்து ஆண்டவர் விடுவிக்க போகிறார் என்கிற உணர்வோடு பாடி துதிப்போமா?
என் மீட்பரே, விடுதலை நாயகனே, என் மீட்பரே, விடுதலை நாயகனே, என் இதய பாரங்களை மாற்றுகிறீர், என் இதய பாரங்களை மாற்றுகிறீர், என் துக்கம் சந்தோஷமாய் மாறச் செய்வீர், என் துக்கம் சந்தோஷமாய் மாற.
மீட்பரே, என் மீட்பரே, என் மீட்பரே, ஆமென், விடுதலை நாயகனே, பா பாரங்களை மாற்றுகிறே. ஸ்வே என் துக்கம் சந்தோஷமாய் மாறச் செய்வே.
கைகளை மேலே உயர்த்தி பரிசுத்தரே, பரிசுத்தரே, உமக்கே என்றும் ஆராதனை, உமக்கே என்றும் ஆரா.
பரிசுத்தரே,
கைகளை தட்டி விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
இயேசுவே, ஆமென்.
விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
கண்கள் மூடி எல்லாம் துதிங்க.
கைகளை மேலே உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
விடுதலை தருபவரே இயேசுவே, ஆமென். இயேசுவே,
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
ஹalleluya, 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 ஹalleluya. பரிசுத்தரவர், வல்லவரவர். இதோ கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்தினேன், உதவி எனக்கு எங்கிருந்து வரும்? ஆண்டவரிடமிருந்து வரும் என்று நம்பின திருப்பாடல் ஆசிரியரை போல நீ உன்னுடைய உள்ளத்தை உயர்த்து. என் தெய்வமே, என் இரக்கத்தின் தெய்வமே, கல்வாரி மலையில் எனக்காய் இரத்தம் சிந்தினவரே, என்னுடைய இரத்தத்தினாலே விடுதலை கொடுப்பவரே. ஒப்பிடுவாயா? கண்களை மூடி தோற்ற மாற்றம் அடைந்து உனக்கு அடையாளத்தை வெளிப்படுத்தின பரிசுத்த தெய்வத்தினுடைய கரங்களில் உன்னை ஒப்புக்கொடு, உன் குடும்பத்தை ஒப்புக்கொடு, உன் நோய்களை ஒப்புக்கொடு, பிள்ளைகளை ஒப்புக்கொடு, கணவன் மனைவியை ஒப்புக்கொடுங்க, வீட்டில் இருக்கிற பெரியவர்களை ஒப்புக்கொடு. சபிக்காதே, யாரையும் சபிக்க வேண்டாம், யாரையும் நீ பழிவாங்க வேண்டாம். ஆண்டவர் எல்லோரையும் மனமாற்றவே காத்திருக்கிறார். இதை ஒப்பு கொடுப்பாயா? பரிசுத்தரே, இரக்கம் நிறைந்தவரே, சகாய தாயினுடைய வல்லமையான பரிந்துரைக்கு முன்பாக என் பிள்ளைகள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இடம் பரிந்துரையின் இடமாக மாறிக்கொண்டிருக்கிறதப்பா. நன்றி செலுத்துகிறோம். வல்லமையும் இமே இரக்கமும் கொண்ட உம்முடைய பரிசுத்த கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமம் அவர்களில் மகிமை அடையட்டும் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் அனைவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு நிமிடம் அப்படியே அமர்ந்து கொள்ளுங்களேன். அப்படியே அமர்ந்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற பிள்ளைகள், இதோ நீங்கள் மீண்டுமா எழுந்து ஜெபிக்க போறீங்க. ஒரு விசை ஆறுதல் அடைந்து கொள். ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிற உங்களுடைய ஜெபங்கள் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறது. இதோ வந்திருக்கிற உங்களுடைய ஜெபங்களை ஆண்டவர் ஒரு ஒரு பொருட்டாக மதிக்காமல் போகவே மாட்டார். ஏன்னா நீங்கள் எப்படிப்பட்ட சூழல்களிலிருந்து ஓடி வந்திருக்கிறீர்கள். ஒரு சிலர் தொடர்ச்சியாக இந்த இடத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறீர்கள். அநேகர் அநேகருக்கு சொல்லி இந்த இடத்துல அன்னையினுடைய திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறீங்க. சிறப்பாக ஒரு சிலர் இந்த சிறப்பு நாட்களில் திருயாத்திரையாக செல்ல வேண்டும் என்கிற ஒரு உணர்வோடு ஒரு பக்தி முயற்சியை மேற்கொள்றீங்க. உங்களுடைய எல்லா காரியத்தையும் கடவுள் கருத்தாய் பார்க்கிறார். ஒரு விசை நீ கண்களை திறந்து இயேசுவை பார். சொல்ல சொல்ல இந்த ஜெபத்தை சொல்லுங்க. இயேசு ஆண்டவரே, எல்லாரும் சொல்லுங்க, இயேசு ஆண்டவரே, விண்ணகத்தை நோக்கி பயணிக்கிற பயணிகளாக எங்களை நீர் மாற்றுகிறீர்.
இயேசு ஆண்டவரே, இயேசு ஆண்டவரே, விண்ணகத்தை நோக்கி பயணிக்கிற பயணிகளாக எங்களை நீர் மாற்றுகிறீர்.
நீர் பெற்றுக்கொண்ட அதே மாட்சியில் எங்களுக்கு பங்களிக்க
நீர் பெற்றுக்கொண்ட அதே மாட்சியில் எங்களுக்கு பங்களிக்க
எங்களுக்கு கற்றுத் தருகிறீர்.
எங்களுக்கு கற்றுத்தருகிறீர்.
துன்பங்களை தாங்கிக் கொள்ள, துன்பங்களை உமோடு கூட பகிர்ந்து கொள்ள
துன்பங்களை தாங்கிக் கொள்ள, துன்பங்களை உம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள எங்களை கற்றுத்தந்தீரே.
எங்களுக்கு கற்றுத் தந்தீரே. என் துன்பங்கள், என் பாடுகள் எனக்கு அழிவுக்குரியவை அல்ல,
என் துன்பங்கள், என் பாடுகள் எனக்கு அழிவுக்குரியவை அல்ல, அது என் வாழ்வுக்கு ஆதாரமாய் இருக்கிறது.
அது என் வாழ்வுக்கு ஆதாரமாயிருக்கிறது. உம்மை போல நானும் உயர்ந்திருக்க தந்தையின் மாட்சியை நான் காண இந்த துன்பங்களே எனக்கு உதவி செய்கிறது.
உம்மை போல நானும் உயர்ந்திருக்க தந்தையின் மாட்சியை நான் காண இந்த துன்பங்களே உதவி செய்கின்றது.
இதை உணர்ந்து கொண்டேன் அப்பா.
உணர்ந்து கொண்டேன் அப்பா.
உம்முடைய துன்பங்களில் என் துன்பத்தை இணைத்துக் கொள்கிறேன்.
துன்பங்களை துன்பத்தை இணைத்துக் கொள்கிறேன்.
நான் கஷ்டப்பட்டு கிடக்கிற, பாரப்பட்டு நிற்கிற, பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிற காரியத்தை எல்லாம் உம்முடைய பாதத்தில் வைக்கிறேன்.
நான் கஷ்டப்பட்டு கிடக்கிற, பாரப்பட்டு நிற்கிற, பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிற காரியத்தை எல்லாம் உம்முடைய பாதத்தில் வைக்கிறேன்.
திருச்சிலுவையிலே, கல்வாரி மலையிலே, கரங்களில் ஆணிகளால் அறையப்பட்ட அந்த காயங்களோடு என் காயத்தை ஒப்படைக்கிறேன்.
சிலுவையிலே, கல்வாரி மலையிலே, கரங்களில் ஆணிகளால் அறையப்பட்ட காயங்களோடு காயத்தை ஒப்படைக்கிறேன்.
சிரசிலே முள்முடியோடு நீர் துன்பப்பட்டீரே, அந்த துன்பங்களோடு என் துன்பத்தை ஒப்படைக்கிறேன்.
சிரசிலே முள்முடியோடு துன்பப்பட்டீரே. அந்த துன்பங்களோடு துன்பத்தை ஒப்படைக்கிறேன்.
கால்களில் ஆணிகளால் அறையப்பட்ட அந்த துன்பத்தோடு காயங்களோடு என் கசப்புகளை ஒப்படைக்கிறேன்.
கால்களில் ஆணிகளால் அறையப்பட்ட துன்பத்தோடு காயங்களோடு கசப்புகளை ஒப்படைக்கிறேன்.
விலாவில் குத்தப்பட்ட காயத்தோடு என் காயங்களை, உறவுகளால் ஏற்பட்ட காயங்களை,
விலாவில் குத்தப்பட்ட காயத்தோடு என் காயங்களை, உறவுகளால் ஏற்பட்ட காயங்களை,
குடும்ப பாரத்தினால் ஏற்பட்ட காயங்களை
குடும்ப பாரத்தினால் ஏற்பட்ட காயங்களை கொடுத்து ஜெபிக்கிறேன்.
ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். என்னை குணமாக்கும் ஆண்டவரே, பலப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்திலே இணைந்திருக்க கிருபை செய்யும்.
குணமாக்கும் ஆண்டவரே, பலப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்திலே இணைந்திருக்க கிருபை செய்யும்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அனைவரும் எழுந்து நிற்போமா? இறுதி ஜெபத்தை நாம் ஏறெடுக்க இருக்கிறோம். உம்மோடு இருக்கணுமே ஐயா. ஆண்டவரோடு இருக்கணும்னா உண்டு குடித்து மகிழ்ந்திருப்பதல்ல. எப்பொழுதெல்லாம் துன்பத்தை நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துட்டு இருக்கிறீங்களோ அந்த நேரமெல்லாம் ஆண்டவரோடு இருக்கிற நேரங்கள். பிள்ளைகளை உம்மோடு இருக்கணும். சீடர்கள் மலையில தோற்ற மாற்றத்தில் ஆண்டவரை இங்கேயே இருப்போம் என்றார்கள். துன்பம் வந்த பொழுது ஆண்டவரை விட்டு ஓடி போனார்கள். ஆனால் மீண்டும் வந்தார்கள், புரிந்து கொண்டார்கள், பலனடைந்தார்கள், இறுதி வரை இருந்தார்கள். கண்ணுக்கு முன்பாக சிலுவையும் சாவுக்குரிய ஆயுதங்களும் இருந்தது. அவர்கள் எதிரியை கண்டு ஓடவில்லை, பயந்து போகவில்லை. அந்த சாவுக்குரிய அடையாளங்களை எதிர்நோக்கி சென்றார்கள். இவர்களே விரும்பி கேட்டு எடுத்துக்கொண்டார்கள். அன்பு பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பலப்படுத்துகிறார். ஆண்டவர் உன்னை சாட்சியாய் எழுப்புகிறார். திட்டங்களை நிறைவேற்ற ஆண்டவர் உன்னை கருவியாய் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். துதித்து பாடுவோம். உம்மோடு இருக்கணும் ஆண்டவரே. பரிசுத்த வல்லமை என்னை நிரப்பட்டும்.
உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
கேளுங்க, எல்லாரும் நாவை திறந்து பாடு.
உம்மோடு இருக்கணுமே.
சொல்லுங்க எல்லாரும்.
ஐயா, உம்மை போல் மாறணுமே.
உம்மோடு இருக்கணும் ஆண்டவரே.
உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே.
சொல்லும் எல்லோருமாய்.
உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே.
உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
ஆண்டவரே, ஓடும் நதியின் ஓரம் வளர்ந்த பிள்ளைகளைப் போல செழித்திருக்கக்கூடிய ஆண்டவருக்குள் செழிப்பாயிருக்கிற பிள்ளைகளாக பிள்ளைகள் மாற ஆசீர்வாதத்தை நீர் இப்பொழுது வழங்குவீராக.
ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே.
கைகளை மேலே உயர்த்தி
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கண்கள் மூடி எல்லா துதி.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி எல்லா துதிப்போமா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பரிசுத்த வல்லமை உங்கள் மீது நிழலாடி கொண்டிருக்கிற நேரம் இது. மாதத்தினுடைய முதல் வாரத்தில் அன்னையினுடைய திருத்தலத்திற்கு ஓடி வந்திருக்கிற பிள்ளையே, ஆவியானவர் இப்பொழுது உங்களை தொடுகிறார். உன் இதயத்திலே ஒரு வல்லமை ஊற்றப்படுகிறது, பரிசுத்த இரக்கம் ஊற்றப்படுகிறது.
வல்லமை பொழிகிற தேவனவர், இரக்கத்தின் ஆவியானவர் அவர்.
ஆமென். ஆமென்.
கண்களை மூடி கூப்பிடு, அப்பா என்னை நிரப்புங்கப்பான்னு கேளு.
இயேசுவே, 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 என்னை நிரப்புங்கப்பா.
வல்லமை என்னை நிரப்பட்டும், தெய்வீக இரக்கம் என்னை நிரப்பட்டும்.
இயேசுவே, என்னை நிரப்புங்க. இயேசுவே, என்னை ஆமென்.
இயேசுவின் வல்லமை உன்னை நிரப்பிக் கொண்டிருக்கிறது.
ஆமென்.
ஆண்டவர் கொடுத்த அதிசய வல்லமை உன்னை நிரப்புகிறது.
ஆமென்.
சுகமளிக்கிற வல்லமை உன்னை நிரப்புகிறது.
ஆமென்.
நொடிந்து போய் ஒடிந்து போய் கிடக்கிற என் வாழ்வினுடைய தளங்களை உயர்த்துகிற இயேசுவின் வல்லமை, அந்த வல்லமை இதோ மனமுடைந்து வந்திருக்கிற காயப்பட்டு கிடக்கிற எல்லா ஆடுகளையும் ஆண்டவர் மீட்டெடுக்கிறார்.
ஆமென். இயேசுவே. ஆமென்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
பரிசுத்தரே, இரக்கம் நிறைந்தவரே, எங்கள் இதயத்தினுடைய வேந்தனே, உமக்காக உமக்காக ஓடக்கூடிய பிள்ளைகளை இந்த இடத்திலே நீர் உருமாற்றி கொண்டிருக்கிறீர் அப்பா. திருத்தூதர்களை எழுப்பியது போல பிள்ளைகளை நீர் எழுப்பி கொண்டிருக்கிறீர் அப்பா.
ஆமென்.
ஏதோ இந்த இடத்திற்கு வந்திருக்கிற அநேகர் இந்த இரக்கத்திலே தொடப்படுவதற்காக நன்றி.
ஆமென்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. பரிசுத்தரே நன்றி. கண்களை மூடி கரங்களை மார்பிலே வைப்போமா? கரங்களை மார்பிலே வைத்து உன் கவலையை பேசிவிடு. கவலையை சொல்லு மகளே, மகனே, கவலையை சொல்லு. ஆண்டவர் உன் கண்ணீரை கண்ணோக்கி பார்க்கிறவர்.
ஆமென்.
ஒரு விசை, ஒரு விசை ஆண்டவரே, ஒரு விசை இறங்கும். ஏதோ பிள்ளைகளின் மீது ஒரு விசை இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வெறுமையாய் செல்லாதபடி, பிள்ளைகள் வெறுமையாய் செல்லாதபடி அன்று உணவளித்த உம்முடைய இரக்கம், இதோ இவர்கள் வெறுமையாய் செல்லக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு நன்மை செய்த உம்முடைய இரக்கம், குழந்தைகளை என்னிடத்திலே வரவிடுங்கள் என்று சொல்லி தொட்டு சுகப்படுத்தின இரக்கம், இதோ தொழுநோயாளர்களை கண்டு காணாமல் போய்விடாமல் அவர்களை கருத்தாய் தொட்டீரே, உம்முடைய இரக்கத்திற்காய் நன்றி. பிள்ளைகளை நீ இரக்கத்தோடு தொடுகிறீர் தகப்பனே. உம் கரம் பிள்ளைகளை தொட்டிருக்கிறது அப்பா. இந்த நாள் பிள்ளைகளுக்கு மகிழ்வின் நாளாக மாறுகிறது தகப்பனே.
ஆமென்.
விடுதலையின் நாளாக மாறுகிறது தகப்பனே.
ஆமென்.
பிள்ளைகளுக்கு வாழ்வின் நாளாக இந்த நாள் நீர் மாற்றி தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆமென்.
பரிசுத்தரே, தொடர்ந்து பிள்ளைகள் இந்த மகிழ்ச்சியோடு இந்த நாட்களை எடுத்து செல்ல ஆண்டவரை மீண்டும் அவர்கள் சான்று பகர்கிற சாட்சியாக ஓடி வர நீர் அவர்களுக்குள்ளே உண்மையின் ஒளியை எடுத்து வைப்பீராக.
ஆமென்.
அவர்களுக்குள்ளே ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் நிகழட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
தோற்றத்தின் மாற்றம் அல்ல, அது இதயத்தின் மாற்றமாய் கிடைக்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் இந்த நாளினுடைய மகிமையை காணப்போவதற்காக இன்று நான் ஜெபித்த ஜெபத்திலே ஆண்டவர் எனக்கு விடுதலையை கொடுத்தார் என்று சான்று பகர்கிற மிகப்பெரிய சாட்சி அனுபவத்திற்குள்ளாக பிள்ளைகளை நீர் அழைத்து செல்வதற்காக நன்றியை செலுத்தி தேவ மகிமைக்கு முன்பாக பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமம் இவர்களில் மகிமை அடைவதாக.
ஆமென்.
எல்லோரும் சொல்லுவோம் ஆமென். வலதுகரம் உயர்த்தி ஒரே ஒரு முறை எல்லாரும் சொல்லுவோம் ஆமென்.
வளர்ந்து அர்ப்பணியிடுவோம். மாண்பியர் கீதம்.
மாண்பு எரிவருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதரிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ. உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் தூய மறை பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.